ஹல்லேலூயா. கர்த்தரும் உலக இரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் உங்கள் யாவரையும் வாழ்த்தி வரவேற்கிறேன். பிரியமானவர்களே, சௌக்கியமாக இருக்கிறீங்களா? அந்த நாளிலும் நம்மை சந்தித்துக் கொள்ளும்படியாக தேவன் கிருபை செய்திருக்கிறார். கிருபை செய்த தேவனுக்கு கோடான கோடி நன்றிகளையும் துதிகளையும் ஸ்தோத்திரங்களையும் ஏறெடுப்போம். அல்லேலூயா. பிரியமானவர்களே, இந்த நாளிலும் கூட 2 நாளாகமின் புஸ்தகம் 6வது அதிகாரம் 42வது வசனம். தேவனாகிய கர்த்தாவே, நீர் அபிஷேகம் பண்ணினவனின் முகத்தை புறக்கணியாமல் உம்முடைய தாசனாகிய தாவீதுக்கு வாக்குத்தத்தம் பண்ணின கிருபைகளை நினைத்தருளும் என்றான். வாக்குத்தத்தங்களை ஆண்டவர் கொடுத்த அந்த காரியங்களை, என்னுடைய தகப்பனாகிய தாவீதுக்கு கொடுத்த வாக்குத்தத்தங்களை, உம்முடைய தாசனாகிய தாவீதுக்கு கொடுத்த வாக்குத்தத்தங்களை, அந்த கிருபைகளை நினைவு கூறும், நினைத்தருளும் என்று சொல்லி சாலமோன் வேண்டுதல் செய்கிறான். பிரியமானவர்களே, இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையிலும் கூட அநேக வாக்குத்தத்தங்களை கர்த்தர் கொடுத்திருக்கிறார். கடந்த வருஷங்களிலே அநேக வாக்குத்தத்தங்களை கொடுத்திருக்கலாம். அந்த வாக்குத்தத்தங்களிலே ஒரு சில காரியங்கள் தடைபட்டிருக்கலாம், அநேக காரியங்கள் நடந்திருக்கலாம், அல்லது அநேக காரியங்கள் தடை பண்ணப்பட்டிருக்கலாம், ஆண்டவர் செய்யாமல் இருந்திருக்க, ஒரு சில செய்திருக்கலாம். ஆனால் கர்த்தர் இப்பொழுதும் பரிசுத்த ஆவியானவர் நினைப்பூட்டுகிறார், என் சமூகத்துக்குள்ளாக இந்த சாலமோனை போல நீ ஜெபித்தால் நிச்சயம் நான் நினைத்தருளுவேன். அவர் நம்மை நினைத்திருக்கிறபடியினால் தான் இன்றைக்கு நாம் ஜீவனோடு கூட இருக்கிறோம். அவர் நம்மை நினைத்திருக்கிறபடியினால் தான் இன்றைக்கு இந்த உலகத்திலே ஆசீர்வாதத்தோடு கூட இருக்கிறோம். பிரியமானவர்களே, சாலமோன் வேண்டிக் கொள்கிறான், அந்த வாக்குத்தத்தங்களை, அந்த கிருபைகளை நினைத்தருளும், வாக்குத்தத்தம் பண்ணின கிருபையை நினைத்தருளும் என்று சொல்லி. இப்போ தேவனாகிய கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில் அநேக வாக்குத்தத்தங்களையும் ஆண்டவர் கிருபைகளையும் வைத்திருக்கிறார். இதையெல்லாம் நாம் மறந்துவிட்டாலும் மறக்காத தேவன் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நம்ம கூட இருக்கிறார். கொஞ்சம் நாம் இந்த சாலமோனை போல நினைப்பூட்டினால் என் அன்பு தேவ பிள்ளையே, நிச்சயம் நம்முடைய வார்த்தைகளை கேட்டு ஆண்டவர் பதில் கொடுப்பார். இவன் ஜெபம் பண்ணி முடித்த பின்பு அந்த ஆலயத்தே அக்கினியினால் நிரப்பப்பட்டது என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில் என் அன்பு தேவ பிள்ளையே, அப்படிப்பட்ட ஒரு அபிஷேகமும் வல்லமையும் அப்படிப்பட்ட ஒரு கிருபையும் நமக்கு வேண்டும் என்று சொன்னால், வாக்குத்தத்தம் நிறைவேற வேண்டும் என்று சொன்னால் ஆண்டவரை நோக்கி பார்ப்பது தான் சரியானது.
அவரை அவர்கள் நோக்கி பார்த்தார்கள், அவருடைய முகமெல்லாம் பிரகாசம் அடைந்தது. இன்றைக்கு நாம் யாரை நோக்கி பார்த்து கொண்டிருக்கிறோம்? யாரிடத்திலே நம்முடைய விண்ணப்பங்களை வைத்து கொண்டிருக்கிறோம்? தேவ பிள்ளையே, சாலமோன் தன் தகப்பனுக்கு கொடுத்த அந்த கிருபையான வாக்குத்தத்தங்களை நினைவு கூறும் ஆண்டவரே என்று சொல்லி கேட்கிறான். அப்போ தகப்பனுக்காக வேண்டுதல் செய்கிற பிள்ளை, பிள்ளையினுடைய ஜெபத்தை கேட்டு தகப்பனுக்கு ஆண்டவர் கொடுக்கும்போது பிள்ளைக்கும் வந்து சேரும் அல்லவா? நாமளும் என் அன்பு தேவ பிள்ளையே, நம்முடைய பெற்றோர்களுக்காக நம்முடைய பிள்ளைகளுக்காக நாம் செபிப்போம். யோபு தன் சிநேகிதர்களுக்காக செபித்தான், அவன் சிறையிருப்பை கர்த்தர் மாற்றினார். இன்றைக்கு நாம் செபிக்கிற வேளையிலே ஜெபமே ஜெயம் என்று சொல்லுகிறது. இன்றைக்கு நாம் செபித்தால் நிச்சயம் ஜெயத்தை பெற்றுக்கொள்வோம். வாக்குத்தத்தத்தை ஆண்டவர் நமக்கு நிறைவேற்ற அவர் வல்லவராய் இருக்கிறார். நினைப்பூட்டுதல், ஒரு சிறிய நினைப்பூட்டுதல் தான் இது. நீங்கள் நினச்சி பாருங்க, எவ்வளோ வாக்குத்தத்தங்களை ஆண்டவர் கொடுத்திருப்பார். நம்மளாம் மறந்துட்டு தானே. இப்போ நினச்சி பாருங்க. சிலரெல்லாம் நோட்டில் எழுதி வைப்பார்கள். பிரியமானவர்களே, அப்படிப்பட்ட வாக்குத்தத்தங்களை தேவ சமூகத்துக்குள்ளாக நீங்கள் ஆண்டவருடைய சமூகத்துக்குள்ளாக நினைப்பூட்டினால் ஆண்டவர் நிச்சயம் அந்த கிருபைகளை, அந்த வாக்குத்தத்தங்களை நிறைவேற்ற போதுமானவர். செபிங்க, சோர்ந்து போகாதீர்கள். என் அன்பு தேவ பிள்ளையே, நீ ஜெபிக்க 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 வானத்திலிருந்து அக்கினி இறங்கி வரும். நீ இருக்கிற இடத்தை நிரப்பும், உனக்கு பதில் வரும். கர்த்தர் உன்னோடு கூட இருக்கிறார் என்பதை என் அன்பு தேவ பிள்ளையே உன்னால் அறிய முடியும். ஏன்னா அவர் பதில் கொடுக்கிறவர். உன் ஜெபத்துக்கு கர்த்தர் பதில் கொடுக்கிறவர். ஜெபமே ஜெயம். ஜெபிப்போமா? மகா இரக்கமும் கிருபையும் இருந்த எங்கள் அல்ல ஆண்டவரே, ஆண்டவரே, உம்முடைய சமூகத்துக்குள்ள சாலமோன் வேண்டிக் கொள்கிறான், என் தகப்பனுக்கு நீர் பாராட்டின அந்த வாக்குத்தத்தங்களை கிருபைகளை நினைவு கூறும் என்று சொல்லி, நினைத்தருளும் என்று சொல்லி, இப்பொழுதும் கூட சுவாமி நீர் எங்களுக்கு கடந்த நாட்களிலே கொடுத்த ஆண்டவரே அப்பா வாக்குத்தத்தங்களை தெய்வமே நீங்கள் நினைவு கூறும்படியாக அதை நினைத்து ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திரம், எங்களுக்கு அந்த வாக்குத்தத்தங்களை ஆண்டவரே இந்த நாளிலே, இந்த நாளில் இருந்து கர்த்தர் ஆண்டவர் நிறைவேற்றி கொடுக்க வேண்டும் ஆட்சேபிக்கிறேன். எங்கள் ஜெபத்துக்கு பதில் தாங்க. யாரெல்லாம் இப்பொழுது ஜெபிக்கிறார்களோ அவர் எல்லாருங்களுக்குள்ளாக ஆண்டவரே ஒரு அக்கினி இறங்கட்டும் ஐயா, ஒரு வல்லமை இறங்கட்டும், ஒரு அபிஷேகம் இறங்கட்டும். அபிஷேகத்தோடு வல்லமையோடு கூட ஜெபிக்கிற ஆண்டவரே ஜெப வீரர்களாய் மாறட்டும் சுவாமி. கர்த்தர் பதில் தாங்கப்பா. பதில் கொடுத்ததற்காக ஸ்தோத்திரம் ஆண்டவர், ஸ்தோத்திரம். இந்த நாளிலும் எங்கள் ஆண்டவரை விண்ணப்பத்தை கேட்டு பதில் கொடுத்ததற்காக நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. இந்த சமூகத்துக்குள்ள அப்பா கொடு இயேசு சுவாமி. அப்படியே ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திரம். இந்த நாளிலே பிறந்தநாள் திருமண கொண்டாடுகிற ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறேன்.
ஆண்டவரே, ஒவ்வொருவரையும் பிதா குமாரன் பரிசுத்த ஆவி நாமத்தினால் என்னை வாழ்த்தி ஆசீர்வதித்து நான் செபிக்கிறேன். உம்முடைய ஆசீர்வாதத்தின் கரம் கூட இருக்கட்டும் சுவாமி. பெரிய காரியத்தை செய்யுங்க. அப்படி ஆண்டவரே, ஒவ்வொரு ஊழியர்களுக்காக செபிக்கிறேன், ஊழியங்களுக்காக செபிக்கிறேன். எத்தனையோ வாக்குத்தத்தங்களை கொடுத்திருக்கிறீங்க. அப்போ ஊழியர்களுக்கு, ஊழியத்துக்கு கர்த்தர் அதையெல்லாம் நிறைவேற்றும்படியாக செபிக்கிறேன். அப்பா அதையெல்லாம் கர்த்தர் நிறைவேற்றி ஆண்டவரே ஆலய முழுவதும் அக்னியினால் நிரப்பப்பட, மகிமையினால் நிரப்பப்பட கர்த்தர் ஒவ்வொரு ஊழியத்திலும் கிரியை நடப்பிப்பீராக. இயேசு சுவாமி அப்படியே செய்வோம். என் ஊழியத்திலையும் கர்த்தர் அப்படி நடத்துங்க, என் ஊழியத்திலையும் கர்த்தர் அப்படி நடத்துங்க அப்பா. நீங்க அப்படி செய்வதற்காக நன்றி அப்பா. ஒரு பொறுப்பாத்திரை ஒப்புக் கொடுக்குற பெரிய காரியத்தை இயேசுவின் ரத்தச்சம் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஒப்பு கொடுத்து அர்ப்பணித்து ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். ஹல்லேலூயா. கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம்.